கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நம்முடைய அன்பு தகப்பன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசுகிற ஒரு அதிசயமான வார்த்தை யாத்திராகமம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 26வது வசனம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று கர்த்தர் இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். இந்த உலகத்து மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் தேவைகளுக்கும் வியாதிகளுக்கும் பலவீனங்களுக்கும் மனிதர்களை தேடி பரிகாரத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிற இன்றைய சூழ்நிலையின் மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே உனக்குண்டான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு பரிகாரியாக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் மனிதர்களை தேடி ஓட வேண்டியதில்லை. எல்லாவற்றுக்கும் பரிகாரம் தருகிற, உங்கள் வாழ்க்கையினுடைய எல்லா விதமான விடுதல்களுக்கும் ஒரு விடுதலை தருகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் நிறைவாய் ஆசீர்வதித்து நடத்துவதற்கு அவர் உங்களோடு கூட கடந்து வருகிறார். இன்றைக்கு மனிதருடைய முகத்தை நீங்க நோக்கி பார்க்காதீங்க. ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி வாக்கு கொடுத்தவர் உங்க வாழ்க்கையினுடைய எல்லா விதமான இன்னல்களையும் துன்பங்களையும் வியாதிகளையும் பலவீனங்களையும் மாற்றி உங்களை தேசத்திலே கர்த்தர் சுகித்திருக்க பண்ணுவார். இந்த நாள் ஆண்டவருடைய பாதத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களை அர்ப்பணம் செய்யுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீரே பரிகாரியாய் கடந்து வந்து சகல காரியங்களிலும் அவர்களை ஆசீர்வதித்து விடுதலை செய்து உயர்த்தும்படியாய் உங்க பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.